அஸ்ஸலாமு அலைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. நம்ம வீட்டில் சாக்லேட் இருக்குது. பட் அஃப்ரீனுக்கு வந்துட்டு ப்ரௌனி பிடிக்கும்னு ஆல்ரெடி தெரியும்ல. சரி, சாக்லேட்டாக இருக்குல்ல, இதில் ஏதாவது செஞ்சு சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி செஞ்சு சாப்பிட போகிறேன். வாங்க நம்ம செஞ்சு பார்க்கலாம். ஏதாவது ஒரு ரெசிபி செஞ்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு என்ன சாக்லேட் வேணுமோ அதை எடுத்துக்கலாம். சாக்லேட் பார்த்திங்கன்னா நான் மிக்சடாக தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ வந்துட்டு எனக்கு வேணுன்ற சாக்லேட்டை நான் எடுத்துக்கிறேன். திடீர்னு பார்த்திங்கன்னா ஸ்வீட் சாப்பிட்ணும் போல், காரமாக சாப்பிட்ணும் போல், ஒரு மாதிரி க்ரேவிங்ஸாக இருக்கும்ல. சம்டைம்ஸ் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும், இருக்காதுன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி எனக்கும் அந்த மாதிரி தான் இருக்குது. அஃப்ரீனும் அஃப்ரா குட்டியும் வந்துட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு கீழே போயிருக்காங்க. அவள் வரதுக்குள்ளே ஏதாவது பேன் கேக் மாதிரி ஏதாவது சாக்லேட்டில் செஞ்சு வைப்போம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதை மெல்ட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டிலன்னு பார்த்து இன்றைக்கி பட்டர் இல்லை, பட் கீ இருக்கா, கீ வச்சுட்டு நம்ம மெல்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சாக்லேட்டை மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இவ்வளோ சாக்லேட் எடுத்திருக்கேன்னா எப்பயும் போல் மெல்ட் பண்ணிடலாம். பாத்திரம் வந்து சாக்லேட் மெல்ட் பண்ணி மெல்ட் பண்ணி இந்த சைட்லலாம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ தேய்ச்சாலும் போகவே மாட்டேங்குது. நம்ம வீட்டில் இன்றைக்கி பட்டர் இல்லையா, சரி கொஞ்சமாக நெய் ஊற்றி செஞ்சு பார்ப்போம் எப்படி வருதோ என்னவோ. நம்ம தானே சாப்பிட போகிறோம், எப்படி இருந்தாலும் சாப்பிட்ருவோம், வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஃபஸ்ட் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இன்னும் ஊற்றிக்கலாம். போதும். இப்போ இது நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கிண்ணத்தில் வந்துட்டு நான் ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம், கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி செஞ்சு பார்ப்போம் இன்றைக்கி. கொஞ்சமாக செய்வோம், அப்புறம் சாப்பிட முடியாமல் ஆயிடுச்சுன்னா எல்லாமே வேஸ்ட் ஆயிரும்ல. ஃபஸ்ட்டு நம்ம நல்லா தான் இருக்கும், சாக்லேட் ஆட் பண்ணுறோம், அதனால் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும்ல. அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை பத்தலைன்னா அப்புறமா போட்டுக்கலாம். இல்லை இப்போ போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இவங்களை நல்லா போட்டு அடி அடின்னு அடித்து எடுத்துட வேண்டியது தான். ஓ, கையில் வேறு ஃபோன் வச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நல்லா பீட் பண்ணிக்கலாம். இல்லை வெண்ணிலா எசன்ஸ் கூட ஊற்றிக்கலாம். நம்ம இஷ்டம்தான், நம்ம சமைக்கிறது நம்ம இஷ்டம்தான். நல்லா பீட் பண்ணிக்கலாம். இங்கிட்டு நம்ம சாக்லேட்டும் நல்லா மெல்ட் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்குள்ளே நம்ம முட்டையை நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். சாக்லேட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால இன்னும் கொஞ்சம் சாக்லேட் போட்டிருக்கேன். இதுவும் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நான் முட்டையை நல்லா பீட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எல்லாம் கரையிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஹீட்லேயே வந்துட்டு மெல்ட் ஆயிரும், நல்லா மெல்ட் ஆயிரும். இப்போ நம்ம ஆற வச்சுட்டு தான் எப்பயும் போல் நம்ம ப்ரௌனிக்கு ஆட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி அந்த மிக்ஸில் ஆட் பண்ணணும். இப்போ ஆற வச்சிடலாம். நம்ம வீட்டில் வெனிலா எசன்ஸ் இருக்கா, அதுவும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
சும்மா ஃப்ளேவருக்காக, அந்த வாசனைக்காக. முட்டை போட்டிருக்கோம்ல, கொஞ்சம் தான் இருக்குது போல் இருக்குது. சரி வலிச்சு ஊற்றுவோம். அவ்வளோதான், ஊற்றியாச்சு. இப்போ இவங்களை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இவனே பார்க்க வந்துட்டு சாக்லேட் மாதிரி தான் இருக்கான்ல. இந்த மஞ்சள் கலரில் இருக்கிற மாதிரியே இருக்குல்ல. ஆனால் அந்த நாட்டு சக்கரை தான் அப்படி வந்துட்டு இருக்குது. நல்லா மஞ்சக்கரை எல்லாம் மிக்ஸ் ஆகி மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. நாட்டு சக்கரை, சக்கரை, முட்டை 3 பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. இப்போ சாக்லேட்டும் வந்து ஃப்ரெண்டாக போகுது. ஃப்ரெண்டாகி எங்களுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கணும்ப்பா சொல்லிட்டேன். வந்துட்டு மைதா மாவு, கோதுமை மாவு ரெண்டுமே நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னா அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சாக்லேட் ஆறுறதுக்குள்ளே இதெல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே அவனும் ஆறிடுவான். அப்புறம் அவனை தூக்கி போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். கொஞ்சம் ஃபோனை ஹேண்டில் பண்ணிகிட்டே நம்ம மிக்ஸ் பண்ண கஷ்டமாக தான் இருக்குல்ல. பண்ணுறதுக்குள்ளே இங்கிட்டு நம்ம வெப்பன் டேமேஜ் ஆயிரும். அப்பப்போ டேமேஜ் ஆயிரும். அதை வந்துட்டு நம்ம ரிப்பேர் பண்ணிக்கிறணும். ரிப்பேர் பண்ணிவிட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். ஓரளவுக்கு இவங்களை மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. அப்பாடா, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சா. இப்போ நம்ம சாக்லேட் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இவன் வேற அப்பப்போ அந்தந்து ஓடி போயிடுறான். ஆ சரி, செட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு சாக்லேட்டை நம்ம ஊற்றிடலாம். நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட் சாக்லேட்டையும் நல்லா ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ என்னை பார்க்கும்போதே அப்படியே டெம்ட் ஆகுது. அஃப்ரின்ட்டெல்லாம் கொடுத்தோன்னு வைங்களேன், இந்த கிண்ணத்தையே அப்படியே வலிச்சு நெக்கி கழுவி கொடுத்துருவா. தண்ணி பிரச்சனை வேறு நம்ம வீட்டில் இருக்கா, அதனால கழுவி கொடுத்துருவா. அந்தளவுக்கு அஃப்ரின் சாக்லேட் ஃபேவரெட்டு. வரதுக்குள்ளே நம்ம ஸ்பெஷலாக மேக் பண்ணி கொடுப்போம். ஸ்மெல் பார்த்தே கண்டுபிடிச்சிடுவா, அம்மா ஏதோ செய்கிறீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு வாசல் வரும்போதே கண்டுபிடிச்சிருவா. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம அந்த இதில் வேறு இருக்குது, நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, இதையும் வலிச்சு ஊற்றிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இவன் ஓடிக்கிட்டே இருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா பார்க்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன், முடிஞ்ச அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்படி இருக்கும்போது நம்ம நட்ஸ் எதாவது வேணும்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அவனோ ஓடிஜியோ எதையோ ஒன்றுட்டு நான் சூடு பண்ணிட்டேன். அடுப்பு ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நம்ம வீட்டு ஓடிஜியில் இந்த பிளேட்டை வச்சுட்டேன். அதில் வந்துட்டு ஆல்ரெடி நான் ஒன்று ஊற்றிருக்கேன். அதே மாதிரி இந்த கரண்டியில் எடுத்து நம்ம குட்டி குட்டியாக ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன்னா, நெய் தடவிட்டேன். நான் பிளேட்டில் ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. ஆனால் நெய் தடவாமல் ஊற்றுறேன், அதான் கொஞ்சம் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்குது. சரி, தப்பு பண்ணிவிட்டு அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கிற வேண்டியது தான். ஒரு 5 குக்கீஸ் மாதிரி ஊற்றிருக்கேன். எப்படி வருதுலாம் தெரியலை. நம்ம குக் பண்ணதுக்கப்புறம் தான் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ இதை வந்துட்டு மூடி போட்டு எப்பயும் போல் க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற தோசைக்கல்லை காய வச்சுருக்கேன். இதில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். குட்டியாக பேன் கேக் மாதிரி ஊற்றி பார்க்கலாம். அதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கேக்காக செய்கிறதுக்கும் இந்த மாதிரி பேன் கேக்காக செய்கிறதுக்கும் எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா ஒரு கரண்டி மாவை எடுத்துக்கிட்டேன். நல்லா அந்த சாக்லேட் இருந்ததுனால கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்குது. இப்போ இதை எடுத்து தோசைக்கல்லில் ஊற்றிடலாம். குட்டியாக ஊற்றலாம். ஊற்றியாச்சு. திருப்பி விட்டுட்டேன். திருப்பி விடும் போது வீடியோ எடுக்க மறந்து போயிட்டேன். இப்படி தான், ஐயோ பிஞ்சிச்சு. இப்படி தான் திருப்பி விட்டேன். அது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும் போல் இருக்குது. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பினா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா அது நல்லாவே சாஃப்டாக இருக்குது மாவு. அதனால தான் ரெண்டு சைடும் திருப்பி நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். போச்சுல்ல, அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. உண்மையிலே இது செம்மையாக இருக்குது இந்த பேன் கேக்கு. பிஞ்சு போன ஒரு பீஸை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், நம்ம வாயிலையாவது போடுவோம், அது பாட்டுக்கு வாய்க்குள்ளே போகும்ல. ஆனால் சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி லைட்டாக கிறிஸ்பியாக இருக்குது அந்த சாக்லேட்டு. ஆனால் சூப்பராக இருக்குது இந்த பேன் கேக்கு. ஷேப்பு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்னொரு பேன் கேக் ஊற்றிருக்கேன். இதை பொறுமையாக வேக விடலாம். நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த ஒரு குக்கீஸ் மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. எடுக்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு தெரியுமா? ஆனால் இப்போ வந்துட்டு நல்லா குக்கீஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் தின்னாக இருக்குது, அவ்வளோதான். கொஞ்சம் திக்காக இருந்தால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கொஞ்சம் தின்னாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது இன்னும் கொஞ்சம் மாவு ஆட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். தப்பு பண்ணி தானே கற்றுக்க முடியும். இப்போ இதை நம்ம வந்துட்டு பரட்டி விட்டு வேக வைக்கலாம். இதையும் நான் திருப்பி விட்டுட்டேன். ஆனால் திருப்பி விடுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா சாக்லேட்டுன்றனால அந்த ஹீட்டில் இருக்க இருக்க அந்த மாதிரி மெல்ட் ஆகிட்டே இருக்கா. அதனால் திருப்பி விட கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, அப்படி தான் நான் எடுத்தேன். இப்போ நல்லா அந்த மாதிரி பிச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பிஸ்கெட் சாப்பிடுவோம்ல நம்ம, அந்த மாதிரி இருக்குது. ஹைடென்சி பிஸ்கெட் அந்த மாதிரி டேஸ்ட்டில் இவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கு பாருங்களேன். நம்ம தனித்தனியாக ஊற்றி வச்சுருந்தவங்க ஒன்று கூடிட்டாங்க. இவங்க ஒற்றுமையே இதுலையா காமிக்கணும், தனித்தனியாகவே இருந்திருக்கலாம்ல. இதை எப்படி எடுப்பேன்னு தெரியல. ஆனால் வெந்துருச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். இது எப்படி வந்திருக்குன்னு தெரியல. ஆனால் பேன் கேக்கு நல்லா இருந்துச்சு. ஆனால் இதில் ஊற்றுனது இப்படி ஒட்டிடுச்சு. நம்ம வீட்டில் ஓவன் இல்லைல்ல, அவங்களாம் ட்ரேல ஊற்றி வைக்கிறாங்க. நம்ம வீட்டில் ட்ரே வந்து சொதப்பிடுச்சு, சுட்டுருச்செல்லாம். சரி, இது ஆனதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நமக்கு டேஸ்ட் தான் முக்கியம். ஷேப் எப்படி இருந்தா என்ன, இது பாருங்கள் ஃப்ளவர் ஷேப்பில் வந்துட்டுன்னு சொல்லி ஏமாத்திடலாம். இருடா இருடா கையேறா.
முதல்ல என்ன நம்ம கோடு போட்டுக்கிறோம். இருடா இருடா தங்கம் இரு, இதில் கோடு போட்டுக்கிறோம். இது எப்படி நான் இப்போ கட் பண்ணுவேன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். அஃப்ரா குட்டி தர தர கீழே வச்சுக்கலாமா? ம், நீ வந்து பண்ண தேவையில்ல, நீ உட்காரு, எல்லாரும் உட்காரு. இரு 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 இரு. அட குர்ரா, வாசனைலாம் நல்லா தான் இருக்குது. பட் இவர் எப்படி பிரித்து எடுக்கிறதுன்னு தான் தெரியல. நான் கோடு போட்டு வச்சுருக்கேன், ஒன்று ஒன்றா பிச்சு எடுப்போம். ஐயோ பிச்சு தின்றா. இரு அப்புறமா இது வருது. கஷ்டப்பட்டு ஒருத்தனை எடுத்தாச்சு. ஆனால் பார்க்க செம்மையாக இருக்குல்ல அப்படின்னு பாரு எப்படி இருக்குன்னு.
அழகா இருக்குமா?
அப்படியே ப்ரௌனி மாதிரி தான் இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு. பாப்பா தரேன், மாமா அம்மா தரேன். வந்துட்டு ஆர்வம் பொறுக்க முடியாம அவளை சாப்பிட்டு சொல்லுமா, நல்லா இருக்கா மம்மம்? இந்தா ஆ மம்மம் எப்படி இருக்கு அப்புறமா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? அக்கா கொடுப்போம் அக்காக்கு. அக்காவா? அக்கா படிக்கிறா. இந்த பிச்சு கொடுப்போம் அக்காக்கு. பாடி செம்ம சாக்லேட்டியாக இருக்கானா. நிறைய சாக்லேட் போட்டேன் போல இருக்கு.
இங்க பாருங்கம்மா,
செம்ம டெம்டாக இருக்கானா. ஆடி அப்படின்னு அப்படின்னு சாப்பிட்டு நல்லா சைக்கிள் ஓட்டிட்டு வந்திருக்கா.
சூப்பரா இருக்குது.
உண்மையா சூப்பரா இருக்கா? அப்புறம் குட்டி உனக்கு பிடிச்சிருக்கா? அப்படி இருக்கா? இந்த அப்படியா? அப்படிலாம் சாப்பிடக்கூடாது, அம்மா தரா. ஆமா, அப்புறம் குட்டிக்கு பிடிச்சிருக்கா? ஞா, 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 ஞா. நல்லா இருக்கா? ஐ. இன்றைக்கி நம்ம செஞ்ச குக்கீஸோட ரிசல்ட் என்னென்னா, டேஸ்ட் வைஸ் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. பட் ஷேப் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாப் ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் நீங்கள் வந்துட்டு பட்டர் ஷீட் போட்டு ட்ரை பண்ணிங்கன்னா மோஸ்ட்லி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். யாராவது ட்ரை பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஆனால் டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க.